ஏமா அடுக்களை சுத்தமா கழுவி வச்சிருக்க, ஏன் சோறாக்கல?
ஆக்க விட்டா தானே.
என்னத்த ஆக்க விட்டா தானே?
சாயங்காலம் ஒலை வச்சேன். உன் பொண்டாட்டி பத்திரகாளி மாதிரி அங்க இருந்து வந்து நான் மருமகனை எதுக்கு இருக்கிறேன், ஒழுங்கா மரியாதை எல்லாரும் அங்க வந்து சாப்பிடுங்கன்னு ஒலை வச்ச பாத்திரம் மண்டத்துல இருந்து காய்கறி வரைக்கும் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போயிட்டா.
ஓஹோ, அப்ப நீங்க ரெண்டு பேரும் அங்கதான் போய் சாப்பிட்டு வந்தீங்களா?
ஆமா, நெய் கொஞ்சம் ஜாஸ்தி.
அடாடா அடாடா, சாப்பாட்டு விஷயத்திலேயே என் மருமக கிட்ட இவ்வளவு வித்தை இருக்குதுன்னா இவன் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். போடா போய் சோத்தையாவது தின்னுட்டு வா.
ஏனா கொஞ்சம் இப்படி வரேனா?
அண்ணாவா? என்னடி முறையே மாறுது?
அட நீங்க வேற, அவங்க இதுல ஏன்னா நம்ம இதுல ஆசையா அத்தான்னு கூப்பிடுறதில்ல, அது மாதிரி.
ஓஹோ,
கூப்பிடுறால போயேண்டா, என்னன்னு கேளு.
ஏய், நான் அங்க வரமாட்டேன், வேணா சாப்பாடு இங்க எடுத்துட்டு வா.
யோ, அக்கம் பக்கம் எல்லாரும் முழிச்சிட்டு நம்ம வாசல தான் பாத்துட்டு இருக்கா. நீயே தப்பு பண்ண நினைச்சா கூட முடியாது. பேசாம சாப்பிடவா.
தேவையில்லை, நான் பட்டினி கிடக்கிறேன்.
அட ஏன்டா, இன்னைக்கு கிரக பிரவேசம். முத முதல்ல புருஷனுக்கு ஆக்கி போட்டுதான் சாப்பிடணுமோ, மத்தியானமும் சாப்பிடல, இப்பவும் இவ்வளவு நேரம் ஆச்சு சாப்பிடாம பட்டினியா இருக்கு. அதுகிட்ட ஏன்டா யுத்தம் பண்ணிட்டு இருக்க, போய் சாப்பிட்டு வா.
ஐயோ, இவளை பத்தி உனக்கு தெரியாதுமா. அங்க போனா ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுவா. வேணா நீ அந்த வாசல்ல வந்து உட்காரு, நான் உள்ள போய் சாப்பிடுறேன்.
அதான் எல்லாரும் நம்மளே பாத்துக்கிட்டு இருக்காங்களே, நான் வேணா இந்த வாசல்ல உட்காந்துக்கிறேன்.
வாங்கோண்ணா.
போங்கண்ணா.
வெயில் காலம், உடம்புல துணிப்பட்டாலே ஒரே எரிச்சலா இருக்கு.
நீ உட்காரு.
வேணாங்க, நான் வேணா பரிமாறிட்டு அப்புறம் உங்க பக்கத்துல உட்காந்துக்கிறேன்.
நான் ஒண்ணும் உன்னை பிரியத்துல உட்கார சொல்ல, நீ குனிஞ்சிட்டு பரிமாற வேண்டாம்.
ஏன் குனிஞ்சிட்டு பரிமாறினா என்ன தப்பு?
நீ குனிஞ்சிட்டு பரிமாறினா எனக்கு பிடிக்கல, வேணா உட்கார்ந்து பரிமாறு.
காமால காரனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தான் தெரியுமா?
என்னத்த காமால மஞ்சள்?
பின்ன என்னய்யா உன் மனசு அலப்பாயுது. அதனாலதான் நான் சாதாரணமா பரிமாறினா கூட நோக்கு எப்படி எல்லாமோ தோன்றுது.
எனக்கு தெரியும்டி, நீ இப்ப எல்லாம் பேசுவேன், இதனாலதான் நான் மாட்டேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், சாப்பிடுங்க, நான் ஒண்ணும் பேசல. சாப்பிடுங்கண்ணா. யோ யோ, எடுத்த உடனே நாட்டு புறத்த மாதிரி பேசுறியே. பால் பாயசம் இருக்கு, மைசூர் பாக்கு இருக்கு, லட்டு இருக்கு, இனிப்புல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. லைனா ஒன்னொன்னா வாங்கோ. சரி, எப்படி இருக்கு வடை?
சுமாரா இருக்கு.
சுமாரா இருக்கா? அன்னைக்கு என்னமோ மாமி இனிமே வடைனாலே உங்க ஞாபகம் தான் வரும்னு.
அது உங்க அம்மா சுட்ட வடை. அவங்க வடை சொல்றதுக்கும் நீ வடை சொல்றதுக்கும் lot of difference is there.
அன்னைக்கு வடை பாயசம் எல்லாமே செஞ்சது நான் தான். எங்க அம்மா பேர் வாங்கிட்டா.
நிஜமாவா? பரவாயில்ல, இனிமே தினம் இந்த குடிசையில வந்து சாப்பிடறதுல ஒரு நல்ல உபயோகம் இருக்கு. என்னது அந்த பக்கத்து வீட்டு பசுமாடு அப்ப பிடிச்ச ஒரு மாதிரியா கத்திட்டு இருக்கு.
அது காத்தால இருந்து அப்படித்தான்.
காலையில இருந்து அப்படியா? அச்சோ, அப்படின்னா பாம்பு இல்லைன்னா ஏதாவது பூச்சி கடிச்சிருக்கும். பசுமாடு இப்படி கத்துதுன்னா அது வீட்டுக்காரர் கவனிக்கலன்னா ரொம்ப ஆபத்து. நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
நான் போய் விசாரிச்சாச்சு, என்ன காரணம் எல்லாமே சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க. ஆமா, அந்த பசுமாடு ஏன் அப்படி கத்துதான்?
நீ சின்ன பையன், அதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம்.
நீ தெரிஞ்சுக்கலாம், ஆனா நான் சின்ன பையனா?
அதுக்கு இல்லையா, அதெல்லாம் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நோக்கு பக்குவம் பத்தாது.
யார் எனக்கு பக்குவம் பத்தாதா? <laughs> நீ விஷயத்தை சொல்லு, எனக்கு எந்த அளவுக்கு பக்குவம்னு அப்புறமா நான் காமிக்கிறேன்.
ஓகே, பசுமாடு எப்படி கத்தும்?
பசுமாடு அம்மா
கரெக்ட். அது ஏன் அப்படி கத்துது?
அதுக்கு பசி, வைக்க புல்லு இல்லைன்னா புண்ணாக்கு தேவை, அதுக்காக அப்படி கத்து.
குட். மானு கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா?
ஃபீலிங்? கண்ணு குட்டிக்கு பசி, அதுக்கு பால் கொடுக்கணும், அதுக்காக அம்மா அப்படின்னு ஃபீலிங் கூட கத்துது.
Very good.
Don't touch me, come to the point.
மானு கத்துனா தனக்கு பசி, மா கொஞ்சம் ஃபீலிங் கூட கத்துனா கண்ணுக்குட்டிக்கு பசி.
எக்ஸாக்ட்லி.
ஆனா இந்த கத்தல் எப்படி இருக்கு?
இது வேற மாதிரியா அடி வயித்துல இருந்து சத்தம் வருதே.
அந்த ரெண்டு கத்தலுக்கும் இந்த கத்தலுக்கும் வித்தியாசம் இருக்கும். No? Here also lot of difference is there, no?
Yes.
Why?
தனக்கு பசின்னு கத்தி கேள்விப்பட்டிருக்கேன், தன்னுடைய குழந்தையான கன்றுக்கு பசின்னு மா ஃபீலிங் கூட கத்தியும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அது ரெண்டும் இல்லாம அடி வயித்துல இருந்து ஒரு மாதிரியா மா அப்படின்னு கன்ஃபியூஸா சத்தம் வருதே, ஏன்?
ஏ
அறிவு கெட்டவன, 3 நாளா அக்கம் பக்கத்துல யாரையும் தூங்க விடாம பசுமாடு இப்படி கத்திக்கிட்டே இருக்க. நீ மட்டும் ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிட்டா சரியா போச்சா? அப்பப்ப பசுமாட்டை காலைகிட்ட சேர்க்கணும்னு உனக்கு தெரியாது?
புரியுது புரியுது. அந்த டாபிக்கை மறந்துடுவோம். நான் பேசாம சாப்பிட்டு போறேன்.
இது பூனை, இது கூட
பரவாயில்ல, அது கத்தனா கத்திட்டு போட்டோம், பேசாம.
கோழி.
என்ன இன்னைக்கு அக்கம் பக்கம் எல்லாம் ஒரே சமாச்சாரத்துல இருக்குது. இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இதோட போதும்.
ஐயோ, ஏன் பாதியில எந்திரிச்சிட்டு போற? அது பாட்டுல கத்துனா கத்திட்டு போட்டோம். நான் இன்னும் கத்தல.
யாரு இந்த சத்தமெல்லாம் கேட்டா இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயும் கத்த ஆரம்பிச்சிருவ. எனக்கு போதும்.
ஏண்டா இங்கேயா படுக்கிற?
வேற எங்க படுக்கிறது?
இல்ல, இன்னைக்கு எங்களுக்கு கல்யாண நாள்.
அடச்சே பாருங்க அங்கிட்டு. என்னைக்குதான் உங்களுக்கு கல்யாண நாள் இல்ல? எங்க அடாடா, என் மருமகளை உன் நேரத்துக்கு எதை போத்தினாலும் எடுப்பாத்தான் இருக்குது. ஏப்பா இது எவ்வளவு?
300 தான்.
300 தானா?
அத்த, அதுக்குதான் புடவையே வேண்டான்னு சொன்னேன். வாங்க வீட்டுக்கு போலாம்.
இரும்மா, புதுசா கல்யாணம் ஆனவனி உன் வயசுக்கு என் புடவைய கட்டிக்கிட்டு இருந்தா கிளவி மாதிரி இருக்கு. ஏன்பா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த வயசு பொண்ணுங்க கட்டுற மாதிரி ஒரு 100 150ல நல்லா பளபளன்னு ஏதாவது கிடைக்குமா?
எத்தாப்புல இருக்கிற அலுமினி பாத்திர கடையில இட்லி பாத்திரம் கிடைக்கும்.
நல்லா தான் சலிச்சுக்கிறீங்க. இல்லாத பட்டவங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு விளக்காரமா போச்சு.
வாங்க வாங்க பாருங்க.
கம்ப்யூட்டர் பாலிஸ்டர் இருக்கா?
இருக்குங்க. விலை 500 600னா பரவாயில்லைங்களா?
விலைய பத்தி என்னப்பா, நல்ல டிசைனா எடுத்துட்டு வா.
அம்மாகிட்ட போய் ஏதாவது
சும்மா இருங்கோ. எங்க அப்பா பத்து பண்றச்ச குத்துக்கல்லு மாதிரி நின்னு பாத்துட்டு இருந்தா.
பேசுமாவா?
ஆமா, அவகிட்ட நான் எதுக்கு போய் பேசணும்?
பேச வேண்டாம், பேச வேண்டாம். என்னத்துக்கு பேசுறது? விவஸ்தை கட்ட மூதி பொண்ணு வீட்டை விட்டு துரத்திட்டு கம்ப்யூட்டரா கம்ப்யூட்டர். இதாப்பா நில்லு, இது என்ன விலை?
சார் சுமாரு அது 3000 ரூபாய் பார்ட்டி, நீ 150 ரூபாய் கராக்கி.
அட்டிங் கொப்புரான யார பாத்திரா கிராக்கிங்கிற முட்டுத்தே தெரிச்சிடும்.
அத்தை அத்தை உட்காருங்கோ.
நீ சும்மா இருமா. நாட்டு பொண்ணா உனக்கு அவ்வளவு கேவலம் போயிடுச்சா? ஏண்டா நான் முன்னாடி வந்தனா அவன் முன்னாடி வந்தாளா? உட்காரு, என் வியாபாரத்தை முடிச்சுதான் நீ அந்த பக்கம் உட்காரு.
அம்மா 3000 ரூபாய் வியாபாரம்மா.
என்னடா பெரிய 3000 3000 என்ன பெரிய புடவை கட்டாவ கொண்டாங்க. என் மருமகளுக்கு நான் இதுலயே எடுக்கிறேன்.
அத்தை, இது நமக்கு வேண்டாம் அத்தை.
நீ சும்மா இருமா, எனக்கு காசு ஒண்ணு பெருசு இல்ல, ஒன்னு அந்தஸ்தா வச்சுக்கணும் அவ்வளவுதான். நீ பாரு, இதுலயே பாரு, பாரு.
அத்தை வேண்டாம்.
அம்மா பாதி எங்க காமிச்சிருமா.
தலை பாரு, நீ பாரு நீ.
என்னத்த நீங்க?
ரெண்டு மூணு எடு எடு.
வேண்டாம் அத்தை.
அம்மா கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
அப்படி வைப்பா. யோ வாங்க.
கூப்பிட்டியா?
அந்த பொம்பளைக்கு மட்டும் இந்த ஜோடா கலரு வைரத்தோடு போட்டுக்கிறதுனாலயா?
அம்மா தெரியாம ரெண்டு குட்டிச்சாதான் உள்ள விட்டேன். உங்களுக்கு அப்புறமா கூல் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணு.
நீக்கு வேண்டாம்.
கூடி ரொம்ப கலப்பா இருக்கு, எல்லாத்தையும் குடிச்சிடாத. கடைசியில எனக்கு கொஞ்சம் கொடு, நீ குடு, கடைசியில குடு.
நான் வேணா வெயிட் பண்றேன். முதல்ல நீ அவங்க வியாபாரத்தை முடிச்சிட்டு வா.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன
அந்த மாமி சேர்ந்தாப்புல உங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆஹா, என்னம்மா எடுத்த நீ?
இது ஒண்ணு போதும் அத்தை.
எதுக்கு ஒண்ணு? என் ஆசைக்கு இன்னும் ரெண்டு மூணு எடுத்துக்க நீ. இந்தா இந்த மூணு எடுத்துக்க. ஏப்பா இந்த 4 புடவை என்ன விலை?
2400 ரூபாமா.
1400 அவ்வளவுதானே? நீ இருந்த வரேன். இந்த பாருப்பா, என் மருமக இங்கதான் இருக்கும், நான் அந்த போயிட்டு வர்றேன்.
எங்கத்த போறீங்க?
இரு வர்றேன்.
ஏனுங்க இந்த வளவி அடமானம் வச்சுக்கிட்டு எவ்வளவுங்க கொடுப்பீங்க? 3 பவுனுங்க.
3000 ரூபாய் கொடுக்கலாம்.
கொடுங்க.
வேண்டாம்ப்பா, அதை திருப்பி வாங்கிக்கோங்க.
ஏன் எதுக்கு? என் மருமகளுக்காக நான் எது வேணாலும் செய்வேன், இதுல யாரும் குறுக்கால வர வேண்டாம். நீ கொடுப்பா பணத்தை.
இதோ பாருங்கம்மா, அவ உங்க மருமக இல்ல, மக. அப்படி நீங்க அவளை பார்த்து பெண்ணு நம்பிதான் நான் எங்க ஆத்த விட்டு அனுப்பி வச்சேன். அந்த நம்பிக்கை வீண் போகல. அன்னைக்கு என் வீட்டுக்காரர் அவளுக்கு 10 பண்றச்சு எப்படியாவது அவர் கையை காலை கட்டி தடுத்துடலான்னு தான் நானும் முதல்ல நினைச்சேன். ஆனா அப்படி பண்ணி அவளை வீட்டுக்குள்ள அடைக்கிறதுனால ஒரு உபயோகமும் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதனாலதான் அவளை பிடிக்காத மாதிரி நானும் நடிச்சு அவளை வீட்டை விட்டு அனுப்பி வச்சேன். இது அவ புரிஞ்சிருந்தாலும் என்னமோ தெரியல. இப்ப கூட நான் எனக்காக துணி எடுக்க வரல, கட்டின புடவையோட போயிட்டாளேன்னு என் பொண்ணுக்கு உங்க பிள்ளைக்கு சேர்த்து எடுக்கதான் வந்தேன். இப்ப நீங்க எடுத்ததுக்கும் பணம் கொடுத்தாச்சு. வளையல வாங்கிட்டு வாங்க, போற வழியில பேசிக்கலாம்.
கொடுங்க.
வாங்க.
ஏனுங்க ஐயர்கிட்ட ஏதாவது கொஞ்சமாவது மாத்தம் இருக்குதுங்களா? இல்ல என்ன அதே கோபத்துலதான் இருக்காருங்களா?
நேத்து கூட உங்க பிள்ளையாண்டனை பத்தி பேசி எடுத்தேன்.
என்ன சொன்னாருங்க?
என் தலையில கூட தண்ணியை ஊத்தி 10 பண்ணிடுவேன்னு.
ஏரகத்தை இப்படி ஒரு வரப்பான ஆளை நான் பார்த்ததே இல்ல. போ, பேசாம நீங்க ஒண்ணு பண்ணுங்க, ஒரு 5-6 நாளைக்கு எம்மாடி ஒரு 10 அடி முன்னாடி போய்க்கிட்டு.
இல்லத்த, நானும் சேர்ந்தே வரேன்.
ஆட பெருசுங்க, நாங்க ஏதாவது எசக்கு பெசா பேசுவோம், அதுக்கு தானே போக சொல்றது.
நேக்கும் தான் கல்யாணம் ஆயிடுத்து, நான் மட்டும் பெருசு இல்லையா என்ன?
பேசாம ஒரு 5-6 நாளைக்கு தனியா படுத்துக்குங்க. ஐயர் அலமோதி ஆட்டமாட்டிக்கா வலிக்கு வந்துருவாரு.
இல்லைங்க, அது சரியா வராது.
ஏன் நமக்கு கஷ்டமோ?
இதுக்கு இல்ல, 7-8 வருஷமா தனியா தான் படுத்துட்டு இருப்பேன்.
சரி, பேசாம ஒரு குடம் தண்ணிய நீங்களே தலையில ஊத்திக்கிட்டு வெளியில வந்துடலாம். என்ன பழப்புது? நம்ம வீட்டுல எவ்வளவோ தேவலப்பா, கோயில் கட்டி கும்பிடலாம், விளக்கு வச்சா விட்டு போச்சுதான், 4 கிழமை எதுவும் இல்ல.
ஆமா, பானுவை ஏன் தனியா குடி வச்சிட்டு உங்க ஆத்துக்குள்ளேயே சேர்த்து வச்சிருந்தா போக வர பாக்க பிடிக்க இதுக்குள்ள ஏதாவது நடந்திருக்கும்ல?
அட நீங்க வேற, எது தாப்புல குடி வச்சிருக்கேன் என் பையன் எகிரி எகிரி குதிக்கிறான், அப்புறம் எங்க இருந்து உள்ள தங்க வைக்கிறது? அது என்னமோ தெரியலீங்க, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் என் பையன் என்னமோ அவங்க அப்ப நாட்டமே இல்லைங்க.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என் பொண்ணுக்கும் சாமர்த்தியம் பத்தல, உங்களுக்கும் சரியா விவரம் போறல. இல்லைன்னா கோபால் என்ன பெரிய விஸ்வாமித்திரனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நாங்களும் என்னென்னமோ செஞ்சு பாத்துட்டோம், ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியலையே.
எனக்கு பெருசா செஞ்சு பாத்துட்டேன். பானு ஆத்துல விழுந்து இடுப்பு சுளுக்கிடுச்சுன்னு கோபாலன் கிட்ட போய் சொல்லி சுளுக்கிற இடத்துல கோபாலனை ஒத்தடம் கொடுக்க சொன்னீங்களா?
இல்ல.
பானு விடிய விடிய இருமின் இருக்கா அப்படின்னு கோபாலன் கிட்ட சொல்லி ஒரு விக்ஸையும் கையில கொடுத்து அங்கங்க எதுமா தேய்ச்சி விட சொன்னீங்களா?
இல்லையே.
பின்ன எதுவுமே பண்ணாம வெறும் வாய் மட்டும் பேசிட்டு இருந்தா என்ன நடக்கும்?
எங்கெங்க நம்மளது எல்லாமே வெளிச்சம், உங்க அளவுக்கு சூசகம் எல்லாம் நமக்கு வருமா? அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும்.
இத புடிங்க. நீங்க என்ன செய்வேளோ ஏது செய்வேளோ எனக்கு தெரியாது. இன்னும் 10 நாளையில என் பொண்ணுக்கு அது நடந்தே ஆகணும். நீங்க நல்லா யோசனை பண்ணுங்க. நீக்கும் ஏதாவது தோணிச்சுன்னா அப்பப்ப வந்து சொல்றேன்.
ஐயர் விட்ட அம்மாவை என்னமோ நினைச்சேன். அடேங்கப்பா. ஏமாடி இவ்வளவு நேரமும் பின்னாடிதான் நின்னுகிட்டு இருந்தியா? நாங்க ரெண்டு பேரும் பேசுனதையும் கேட்டியா?
ஆமாங்க அத்தை, அவமானமா இருக்கு. எங்க அம்மா இவ்வளவு பேசுற அளவுக்கு நாம ரெண்டு பேரும் கோட்டை விட்டோமே. கொண்டாங்க, நான் இப்பவே வீட்டுக்கு போய் உங்க புள்ளைய
ஐயோ, குட்டி 16 அடி பாயுதே, போவாலே.